வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ, நான் மட்டக்களப்பு முறைப்படி உங்களுக்கு இன்றைக்கு மாசி சம்பல் செய்து காட்ட போகிறேன். அதோட மரவள்ளி கிழங்கும் அவிச்சு நான் சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்காக. வாங்கோ வாங்கோ, இந்த மாசி சம்பல் நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு இன்னொரு மாசிச்சம்பல் தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து மட்டக்களப்பு உறவுகள் எப்படி மாசிச்சம்பல் செய்கிறவை என்று சொல்லி மாசிச்சம்பலும் மரவள்ளி கிழங்கும் அவிக்க போகிறேன். அதை செய்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதுக்கு நான் வந்து 100 கிராம் மாசிக்கருவாடு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து கட்டத்தூள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. கருவேப்பமில்லி எடுத்திருக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து ரம்பையிலே எடுத்து வச்சிருக்கிறேன். மீதி பொருட்கள் எல்லாம் இதில் நிறைய பொருட்கள் இன்னும் சேர்க்க வேண்டியிருக்கு. நான் முதல் மாசிச்சம்பல் செய்யும் போது உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் என்று நான் சொல்கிறேன். இப்போ இவ்வளோ பொருட்களும் எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல வந்து நான் வெங்காயத்தை பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ வாங்க, வெங்காயம் பொன்னிறமாக பொரிச்செடுக்க வேணும். முதல்ல அதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து இதில் போட்டு பொரிச்செடுப்போம். இது நல்லா இந்த வெங்காயம் வந்து நல்லா பொரியட்டுக்கும், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும். அது வரையும் இந்த வெங்காயம் நல்லா பொரியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது பாருங்க, கோல்டன் ப்ரௌனாக நல்லா வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இதை வந்து நல்லா எடுத்து வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணெய் இல்லாமல் நல்ல வடிவாக வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண் சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ மண் சட்டியில தான் வந்து தேங்காய்ப்பூ வறுக்க போகிறேன். மண் சட்டியில் தேங்காய் பூவை வந்து நான் வறுக்கிறேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் நாங்கள் இந்த தேங்காய் பூவை வறுத்தெடுக்க வேணும். கொஞ்சமும் ஈரத்தன்மையும் இருக்கக்கூடாது, ஆக கருகவும் விட்டுடக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் வறுக்க வேணும். இப்படியே நாங்கள் கைவிடாமல் வறுத்து கொண்டு இருக்க வேணும். மண் சட்டியில் வந்து சூடு பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். சூடு பிடிச்சிட்டுதுன்னு சொன்னால் நாங்கள் வடிவாக இந்த தேங்காய்ப்பூ டக்குன்னு வறுபட்டுடும். இப்போ இந்த தேங்காய்ப்பூ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். தேங்காய்ப்பூ வந்து இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டுக்கும்.
இப்போ வந்து நான் 2 மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். அரை கிலோ மரவள்ளி கிழங்கு. இங்கே வந்து இப்படித்தான் இருக்கும் மரவள்ளி கிழங்கு. இப்போ வந்து இதை நாங்கள் உரிச்செடுப்போம். இங்கே பழுதாகாமல் இருக்கிறதுக்கு மேலே மரவள்ளி கிழங்கு தோலுக்கு மேலே பாருங்க வெள்ளியாக வரும், அந்த மெழுகு மாதிரி ஊற்றி இருப்பாங்க. இந்த அதெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் உரிச்செடுக்க வேணும். உரிச்செடுத்துட்டு இது இப்படி கட் பண்ணிட்டு உரிச்சிங்களாண்டா சுகமாக உரிபடும். அதால் நான் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறேன், துண்டு துண்டாக. அந்த ஈஸியாக உரிபடும். கையாலே நீங்கள் உரிக்க உரிபட்டுடும் இந்த மரவள்ளி கிழங்கு. அப்படி உரிபட்டால் தான் இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா அவியும். இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு எல்லாம் உரிச்சிட்டேன். இதை கழுவி நாங்கள் அடுப்பில் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து நல்லா வறுபட்டு கொண்டு வருது பாருங்க, உங்களை பார்க்கவே தெரியுது, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி கொண்டு வருது. இது என்ன நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும், அது வரையும் நாங்கள் வறுப்போம். இன்றைக்கு நான் வந்து இந்த மாசி சம்பலை மண் சட்டியிலே தான் செய்ய போகிறேன். நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கும் இந்த மாசி சம்பல். மரவள்ளி கிழங்குக்கும் இந்த மாசி சம்பலுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. இப்போ இது நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது பாருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. இது இன்னும் வறுபட ஒரு 5 நிமிஷத்தால் நாங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ வந்து நல்லா வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பூவை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு மண்சட்டி வச்சு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் வந்து சின்ன சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுறேன். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்ளுறேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற இந்த ரம்ப இலையும் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர வேணும். அது வரையும் நல்லா பொரிச்செடுப்பேன். இன்னொரு முறையில் வந்து மாசிச்சம்பல் செய்து போட்டிருக்கிறேன் வீடியோ. அந்த வீடியோவும் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்க. அதை யாழ்ப்பாணத்தை முறைப்படி நான் செய்திருக்கிறேன் மாசிச்சம்பல். இது வந்து மட்டக்களப்பு உறவுகள் செய்கிற மாதிரி நான் இந்த மாசிச்சம்பல் செஞ்சிருக்கிறேன் பாருங்க. ரெண்டுக்கும் சரியான டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ இது நல்லா கருவேப்பமில வந்து நல்லா பொரிய வேணும். அது வந்து இந்த சலசலப்பு சத்தம் கேட்க வேணும் கருவேப்பமில பொரிஞ்சு. அது வரையும் நாங்கள் இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த மாசி கருவாட்டை நான் போட்டுக்கொள்ளுறேன்.
போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லை ஈரத்தன்மை இருக்கு. நான் இது தூள் மாசி கருவாடு, அப்போ நான் கழுவி எடுத்து தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மை வத்தும் வரையும் கொஞ்சம் 5 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கொள்ளுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இது வந்து மாசி கருவாடு கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த கட்டைத்தூளை போட்டுக்கொள்ளுறேன். இதோட வந்து தனி மிளகாய் தூள் போடுவேன். நாங்கள் வந்து தனியாக கட்டத்தூள் மட்டும்தான் போட்டு செய்கிறது. அவங்க வந்து தனி மிளகாய் தூளும் போடுவாங்க. அதே மாதிரி நானும் போட்டிருக்கிறேன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ இதில் வறுத்தெடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நல்லா பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இதில் பொரிச்செடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். வந்து அஜனமோட் போடுவினம். அவங்க வந்து மட்டக்களப்பு உறவுகள் வந்து இதுக்கு அஜனமோட் போடுவினா. நான் வந்து இதில் அஜனமோட் பாவிக்கல. அதுக்கு பதிலாக நான் வந்து தேசி புளி தான் விட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் அஜனமோட் போட்டுக்கொள்ளலாம். அஜனமோட் போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ இந்த மாசி சம்பலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ உப்பு போட்டாச்சு. இதை நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு தான் தேசி புளி விட வேணும். இப்போ நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஓஃப் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சூப்பரான மாசி சம்பல் வந்து ரெடி ஆகிட்டது. இப்போ மரவள்ளி கிழங்கும் அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இதில் ஒரு 2 தேக்கரண்டி தேசி புளி விட்டீங்களா காணும். அஜனமோட் போட்டிங்களா தேசி புளி விட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மாசி சம்பல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். மட்டக்களப்பு உறவுகள் என்ன மாசி சம்பல் ரெடி ஆகிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் மாசி சம்பலோட மரவள்ளி கிழங்கும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குண்டு.
பார்த்தீங்களா, மாசி சம்பலும் மரவள்ளி கிழங்கும் தான் நான் இன்றைக்கு ஈவினிங்கு ஸ்நாக்ஸ்க்காக எடுத்திருக்கிறேன். சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் இது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.